எனது பெயர் ஹமாஸ் அகமது நான் இறக்காமல் கொண்டு தற்போது நீந்த ஊர் காசுள்ள மரபுக் கல்லூரியில் ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன் தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால் மதரிசாவுடைய நிலைம காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அனைத்து இந்த இதன் காரணமாக மதிரசாவில் தற்காலிக லீவ் விடுமுறை ஊருக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது அதனூடாக நிர்வாகம் முஸ்தாத்மாறு இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசோராக்கு மேற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு வழங்கி மதுரைசாவள நிர்வாகத்தாலேயே ஒரு தனியார் பஸ் ஒன்று புக் புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது தனியார் பஸ் பஸ்ஸுடைய ஓன் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவரார்கள் கூறிய பதில் என்னவென்று சொன்னால் அவர்கள் காரதிவு ஜங்ஷன் ஆடியை கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை போகவிட மாட்டார்கள் அதில் இருந்து டெக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவனுக்கு கருத்து தெரிவித்தார்கள் அந்த கருத்துக்கேற்ப நிர்வாகம் மார் மற்றும் எங்களுடைய அதிபர் எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார் அவங்கள் எல்லாரும் மசூரா உடனே செய்து அடுத்து போக தயாராக இருந்த டெக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினர் முதல் டீப்பில் ஒரு ஆறு பிள்ளைகளை ஏற்றி அணுகிச்சு இரண்டாவது டீப்பில் ஒரு பத்து பிள்ளைகள் அதாவது நிறைய கருத்துகள் வெளியிருந்துச்சு பதிமூணு பதினாலு இப்படி எல்லாம் நிறைய கருத்து வந்துச்சு ஆனால் குறிப்பாக இனி தெரிய வந்தது மட்டும் இல்லை பத்து பிள்ளைகளாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு சென்றார்கள் போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியே பத்து பிள்ளைலாம் தண்ணியில் விழுந்தார்கள் விழுந்ததை நாங்கள் அடுத்த போகிறதுக்காக இருந்தேன் இந்த சம்பவம் எங்களோட கண்ணடு கண்டது காரணமாக இந்த மனம் தாங்கலை பத்து பிள்ளை தண்ணியில சாழ்ந்து கத்தி கத்தி போய் உள்ளே பத்து ஒருத்தரும் போவே முடியும் இவ்வளவு சனம் நின் இந்த டெக்டர்ல பைக் ஏற்றி வந்து ரெண்டு கொடியம்மாறு கோலையார் எல்லாரும் தண்ணி பிள்ளைங்க தண்ணியில விழுந்து போறாங்க ஒருத்தரும் காப்பாத்தல நிறைய சனம் நிண்டுச்சு எங்களோட அதிபர் ஓடி போய் அப்படி நின்று அந்த ஆமை போசி மாற்ற போய் கையை எடுத்து அவருக்கு சிங்களம் தெரியா அவர் கையால் கும்புட்டு போய் காப்பாற்று எங்களோட பிள்ளைகளில் அப்படி செல்றாங்க எல்லாரும் சும்மா இருந்தாங்க எங்களை மனசு கிழக்கலை நான் ஜுப்பாக கலக்கறிஞ்சி விட்டு ஓடி போய் தண்ணியில் வாஞ்சி ரெண்டு பிள்ளைகள் என்னால் காப்பாற்ற முடிஞ்சது ரெண்டு தான் நான் காப்பாற்றினேன் மைக்க பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு முயற்சி அஞ்சு அந்த பிள்ளையில காப்பாற்ற கூட மைக்க பிள்ளையிலேருந்து பேரை செடி பூ போடுது பேரை செடில காப்பாற்றின ൂക്കമ പോയില്ല അപ്പൊ തന്നിലെന്ത് തന്നി കടും പോശ് കടും പോലത്തെ തന്നിലെ പോയില്ല റും പോട്ട നമ്മി തന്നെ என்னைக்கும் என்னென்ன தைரியம் நல்லா வந்தான்னு தெரியா அந்த தண்ணியில் என்னைக்கும் அப்படி ஒரு தைரியம் வந்து பாந்து போனேன் கடும் கஷ்டப்பட்டேன் அந்த தண்ணியில் போக்குவரத்துல கடும் உள்ளும் அடியும் அந்த கம்பியில் எந்த கம்பியில் கடும் கட்டுமே நீ நானும் என்ன காப்பாற்றணுங்களை நோக்கம் பல இடத்துல முயற்சி நானும் நீச்சல் அடித்து அடிச்சு பார்த்து நான் அந்த நீச்சல் அடிச்சு நீச்சல் பெரிய அந்த தண்ணியில் அப்படி போஷா போயிட்டு இனி நானும் என்ன மனசு தளர விட்டேன் நாம் போகிற இடத்த போய் பார்ப்போம்னோட பின்னால் அப்படியோ போய் எலும் போய் கடைசி வரைக்கும் போய் கல்மூன் அப்படி அந்த கோவில் அந்த சேக்கு வழியை தான் போய் அப்படி போகலாம் மரங்கள்லாம் பிடிச்சி அந்த கையில் பொடிவாட்டு அப்படி இப்படி தள்ளை மாதிரி அங்காளங்கலின்னு புள்ள மேலே வந்துட்டு மேலே வந்து தான் அவற்ற நின்று ஆக்கிட்ட கெந்தி கீரை அவளோட காலெல்லாம் பிடிச்சி இன்னைக்கு உண்மையிலேயே அவரது நின்று காரை தீ பாட்டி உதவி செஞ்சு அவளை நம் நண்டு செலுத்தணும் நினைக்க மனசெல்லாம் அவள் நேராக சந்திக்கணுன்னா அவங்க தான் எனக்கு தயார் செஞ்சு ஒரு போட்டொன்று எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளையை எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய இன்றைக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம் எல்லோரும் முக்கியமாக போன பிள்ளைகள் அவ்வளோ இருந்து துவாசி இங்கே எங்களோட உண்டா கிடந்த எங்களோட உயிரோட கிடந்தவன எல்லோரும் அவன் உண்டா சிரிச்சு உண்டா வந்த பஸ்ஸில் இருந்தமா எல்லோரும் துவாசைங்க கட்டான எல்லோரும் நான் நான் இறக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்ச தான் நான் தந்து பிள்ளையை காப்பாற்றினேன் நான் இறக்காமத்தில் வந்து எங்களோட குளங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குளிக்க போனேன் நீங்கள் சாய்தா போனதுக்கெல்லாம் தெரியாது நான் தெரியாமல் தான் போகிறேன் போய் சும்மா குளிச்சு தாழ்ந்து வந்தேன் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் தெரிஞ்சதுதான் என்னால் இந்த ரெண்டு உள்ள காப்பாற்றுறதுக்காக துணிச்சல் வந்துச்சு அதனால் நான் இந்த குறிப்புற விஷயம் என்னென்னு சொன்னால் நீச்சல் கற்றுக்கிறது தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கற்றுக்கிறது மிக அவசியம் இருக்குது நான் வரத்த கருதுறேன் அதனால் தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமான இப்போ நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் நெருப்பில் இருந்து எப்படி காத்து காப்பாற்றப்படணும் தண்ணியில இந்த தண்ணியில் எப்படி நாம காப்பாற்றிக் கொள்ற தன்னை இப்படி காற்றாடிகளை நாம எப்படி காப்பாற்றிக் கொள்ள நம்மள நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடைக்கு அதனால இந்த கலைகளை பத்தி எல்லாரும் சம்பூர்ணமாக படிங்க கட்டாயமான இல்லை செல்ல வர விஷயம் சொன்னா எங்கள் அந்த புள்ளிகளுக்கு ஆசைங்க இருந்தாலும் கை அங்கு இருந்தாலும் புள்ளியல் பிள்ளைகள் போகணுமா